ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் பதினைந்தாம் தேதி மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் எல்லா ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்கள், உங்களுடைய சுய ஜாதகப்படி இருக்கக்கூடிய அந்த பலன்கள், இந்த சுய ஜாதகத்தினால இந்த குரு பகவான் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். குரு பகவான் ஒரு சுப கிரகம், முழுமையான சுப கிரகம். இவர் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார், உபஜயஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த க இந்த காலகட்டத்துல எல்லா இடத்துலயுமே பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம், நிறைவேறாத சில பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது. வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அஸ்ட்ராலஜி பதிவுகள் இந்த இடத்துல இந்த பதிவு இந்த சேனல்ல வந்துட்டு இருக்கும். இப்போ ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல அதிகப்படியான உழைக்கும் திறன் உடையவர்கள். உழைக்க சொன்னா போறோம், ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக உழைத்து கொண்டு இருப்பவர்கள் நம்ம மேஷ ராசி என்பர்கள். இந்த மேஷ ராசி என்பர்கள் அவர்களினுடைய வாழ்க்கையில கூட பயணம் செய்பவர்களையும் ரொம்ப அக்கறையோடு பாதுகாத்து வச்சிருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பாவை ரொம்ப பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அடுத்து கல்யாணத்துக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மனைவி, குழந்தைகள் இவர்களை எல்லாரையுமே ரொம்ப அரவணைப்பாக கொண்டு செல்பவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார், உபஜய ஸ்தானத்திற்கு. காலபுருஷனுக்கு முதல் ராசியே இந்த மேஷ ராசி தான். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி உபஜய ஸ்தானத்துல நடைபெறுது. மிக நிறைந்த ஒரு மாற்றங்களோடு இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், நீண்ட நாள் பிரச்சனைகள்ல இருந்து வெளியேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஒரு வருட காலம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. இவங்க எப்படி இருப்பாங்க? இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு சட்டுன்னு முடிவு எடுக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா யாராலையுமே எட்ட முடியாத ஒரு உயரத்திற்கு போகிறது. அந்த பிசினஸ் பண்றவங்களா இருந்தாங்க அப்படின்னா சாதாரணமா லட்சக்கணக்குல இருக்கக்கூடிய பிசினஸ பண்ணவே மாட்டாங்க. ஆயிரம் லட்சம் இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு ஒரு தொழிலே கிடையாது. பெரிய அளவுல பெரிய டார்கெட் வச்சு செய்யறதுதான் இந்த ராசி என்பர்களுக்கு உண்டான ஒரு தனித்துவமே. நம்ம அந்த சமுதாயத்துல ஒரு தனி ஆளா தெரியணும் அப்படின்ற மாதிரியாக அந்த தனித்துவம் மிக்க ஒரு நண்பர்களாக தான் இந்த ராசி என்பர்கள் இருப்பீங்க. அதே சமயத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை எப்படியாவது பெறணும்னு ஒரு முனைப்போட இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மதிப்பு மதிப்பை எதிர்பார்ப்பீங்க, ஒரு மரியாதையை எதிர்பார்ப்பீங்க. அதுக்கு தகுந்தாற் போல உழைப்பையும் கொடுக்கக்கூடியவர்கள் நீங்க மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக ஒரு ஜாம்பவானாக இருந்திருப்பீங்க. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டா இந்த ராசி என்பர்கள் தான் கொடி கட்டி பறப்பாங்க. இவர்களை மிஞ்சுறதுக்கு அந்த வீட்டுல யாருமே இருக்காது. ஒரு பிசினஸ்ன்னு இருந்தா ஒரு அந்த தொழில் வட்டாரத்துல இவங்களை தவிர வேற யாராலையுமே அந்த அளவுக்கு அந்த பிசினஸ பெரிய அளவுல பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜாம்பவான்களாக இருந்த இந்த மேஷ ராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று வருடங்களாக பாத்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறாங்க. எது செஞ்சாலும் தப்பா போயிட்டு இருக்கு. என்ன ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் எல்லாம் விரயங்களா போயிட்டு இருக்கு. தேவையில்லாத குடும்பத்துல சச்சரவுகள், யாரோ ஒருத்தர் வர்றாங்க, நம்ம குடும்பத்துல சாதாரணமா உட்கார்ந்து பேசுறாங்க, ஆனா அவங்க போனதுல இருந்தே பெரிய பெரிய மாற்றங்கள் அந்த குடும்பத்துல நடந்துட்டு இருக்கும். தெரிஞ்ச உறவினர்களாக தான் இருப்பாங்க, தெரிந்த நண்பர்களாக தான் இருப்பாங்க, சகஜமாக பழகக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அவர்கள் வந்ததுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல மிக பெரிய அளவுல பிரச்சனைகள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், ஒரு யதார்த்தமான பேச்சு கூட அந்த இடத்துல மிக பெரிய பிரிவை கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்திருக்கும். ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள என்ன நடந்ததுன்னே உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கின்ற இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் விரய ஸ்தானாதிபதியும் கூட அவர் உபஜய ஸ்தானத்தில் இருந்து ஏற்கனவே இருந்த வம்பு வழக்குகள் இருந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு கிரகமாக தான் காட்சி அளிக்க போகுது. எல் எல்லா பிரச்சனையும் இருக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. கடந்த மூன்று வருடத்துல பாத்தீங்கன்னா விவாகரத்து வழக்குகள், சொத்து வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா பங்காளி சண்டைகள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஏதோ ஒரு ஆபீஸ்ல தேவையில்லாத யாரோ இது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, இவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணி அந்த ஒரு கேஸுக்காக கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இல்ல இவங்களுக்கு ஆபீஸ்லயே பாத்தீங்கன்னா இதமான இது இந்த மாதிரியான ஒரு துறையை உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரியான லீகல் அபிஷியல் லீகல் நடவடிக்கைகள்லாம் நீங்க பாக்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருந்திருக்கும். இப்படி இவங்களுடைய வாழ்க்கை டெய்லியான ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக ஒரு மூன்று வருட காலமாக போயிட்டு இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி இதிலிருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிவர்த்தியை இந்த ஒரு வருட காலத்திற்கு இந்த ராசி என்பர்களுக்கு மிக எளிமையாக, அதுதான் அங்க விஷயம், எளிமையாக இது நாள் வரைக்கும் இது எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு நீங்க மிக பெரிய அளவுல ஒரு பிரயத்தனம் எடுத்திருப்பீங்க. எந்த இடத்துல பிரச்சனைகள் வந்தோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த காரணங்களை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை கூட நடத்தி அதுல இருந்து நம்ம எப்படியாவது ரிலீவ் ஆகி வந்துடணும்னு மிகப்பெரிய ஒரு பிரயத்தனங்கள்லாம் எடுத்திருப்பீங்க. அது எழு அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழு அளவுல தோல்வியை கொடுத்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் நீங்க போய் சாதாரண போய் உக்காந்தீங்கன்னாலே போதும், உங்களுடைய அந்த ஒரு முகத்திற்கு ஒரு அஹ் இடம் கொடுத்து அந்த முகத்திற்காக உங்களுடைய ஒரு குணநலத்திற்காக அந்த விஷயங்களை எல்லாத்தையும் ஓர கட்டிட்டு நாங்க எல்லாமே பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நாங்க விட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த இடத்துல மிக எளிமையாக தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். அலுவலகத்துல மிக கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், அதே சமயத்துல ப்ரமோஷனா இருந்தாலும் அடுத்து பாத்தீங்கன்னா இன்கிரிமெண்டா இருந்தாலும் அதை எக்காரணத்தை கொடுத்தும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் கண்டிப்பா இந்த ஆண்டு எனக்கு வந்தே ஆகணும், இன்கிரிமெண்ட் எனக்கு வந்தே ஆகணும், இல்ல நான் மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்குறேன், அவங்க வந்தாங்க செஞ்சாங்க, அந்த கதையெல்லாம் இந்த ராசி என்பவர்களுக்கு கிடையவே கிடையாது. எனக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பையும் அங்கீகாரத்தையும் ஏன் கொடுக்கல எனக்கு அப்படின்னு நின்னு போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. அது கடந்த இரண்டு வருடம் உங்களை நீங்க தலைகீழ நின்னாலும் நடந்திருக்காது. நீங்க என்ன குட்டிகரணை அடிச்சாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் நீங்க இருந்தா இருங்க, இல்ல வேலையை விட்டு போங்க அப்படின்னு உங்களுக்கு எதிர்க்கையே ஒரு உங்களை பார்த்து பேசக்கூட தகுதி இல்லாத மனிதர்கள் எல்லாரும் உங்களுக்கு எதிர்த்து நின்னு பேசக்கூடிய ஒரு நண்பர்களாக இருந்திருப்பாங்க. அந்த அளவிற்கு இருந்த இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதையும் நீங்க டிமாண்ட் பண்ணி வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம். எனக்கு கொடுத்தா நான் இங்க இருப்பேன், இல்லாட்டி நான் என் வேலையை விட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரியாக அந்த அலுவலகத்துல அந்த மதிப்பு மரியாதை, பதவி உயர்வு, இடமாற்றம், வேலை அதாவது வருமான உயர்வு எல்லாத்தையுமே கேட்டு வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போது. வீட்டுல இருக்கக்கூடிய தாம்பத்தியம், அதாவது கணவன் மனைவி அந்யோன்யம்ன்றது மிக பெரிய அளவுல ஒரு நட்புறவாக மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் எலியும் பூனையாக இருந்த இந்த தாம்பத்திய உறவு, அந்த அஹ் கணவன் மனைவி பதிவு உறவு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் அதற்குண்டான எல்லா வழிவகைகளையும் இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மிக பெரிய அளவுல கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு மிக பெரிய அளவுல வேலையில சாதகமாக இருக்கு, குடும்ப உறவுல சாதகமாக இருக்கு. அப்ப வேற எதுலயாவது இவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொத்து வாங்குறதுனால சில பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். சொத்து வாங்கும் போது அதிகமான ஒரு இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இழப்புகள் மீன்ஸ் அதிகமான ஒரு வருமானம் கூட, அதாவது அந்த இடத்துல நிறைய ஒரு ஆஹ் பே பேமெண்ட் கொடுத்தாதான் வரும். அதிக செலவு பண்ணி ஒரு சொத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால இந்த காலகட்டத்துல அந்த சொத்து வாங்குறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சொந்த வீடு கட்டுறவங்க தாராளமா கட்டிக்கலாம். லோன் போட்டு கட்டாதீங்க. லோன் போட்டு கட்டுனீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு காதல் திருமணங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகள் எல்லாமே சுமூகமாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடு க- கடந்த காலத்துல இருந்திருக்கும். அது எல்லாமே மறைந்து இப்ப எடுக்கக்கூடிய நீங்க ஒவ்வொரு முயற்சிகளும் அந்த திருமணத்திற்கு சாதகமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குழந்தை பிறப்பு அந்த மாதிரியான விஷயத்துல பாத்தீங்கன்னா புதுசா த திருமணமான தம்பதிகளுக்கு அந்த குழந்தை பிறப்பு நல்ல ஒரு சேஞ்சஸ லைஃப்ல கொடுக்கும். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு மேடம், நாங்க இனிமேல் அடுத்த குழந்தை பெத்துக்கலாமா, இதனால எங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி வருமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக இன்னொரு குழந்தை பெத்துக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. ஒரு அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஹ் வேலையில தந்தைக்கு பாத்தீங்கன்னா வேலையில ஒரு முன்னேற்றம், தொழில்ல முன்னேற்றம், இதனால் இந்த மாதிரி எல்லாம் அந்த குழந்தை பிறப்புல அதிகப்படியான ஒரு மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சி இந்த ராசி என்பர்களுக்கு மிக எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசா புத்தி ஜனனகால சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு குரு திசையே நடக்கலாம், சனி திசை நடக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குரு திசையாகப்பட்டது இந்த குரு பெயர்ச்சிக்கு எப்படி சாதகமா இருக்கு அப்படின்னு சில பேர் பார்க்க விருப்பப்படுவாங்க. இல்ல நீண்ட கால திருமண தடைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் எனக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டே நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.